குத்திருவேன்.
எர்ரா பர்ச அப்படிலாம் இப்ப சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா டோல் ரொம்ப நாளா அதுதான் பண்ணிருக்காங்க. எஸ், இதை பார்க்கும்போது எங்களுக்கு ஆத்திரங்கள் வருது மக்களே, ஆத்திரங்கள் வருது.
ஏற்கனவே டாக்ஸ் கட்டுறோம், அது போக ரோட் டாக்ஸ் வேற கட்டுறோம். நீங்க டோல்கேட்டுன்னு காசு கேட்கறதே தப்பு. பொது உரிமைகளுக்கு, அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது. இதுல 15% ஏத்துறீங்க. செப்டம்பர்ல தானே ஏத்துனீங்க, 6 மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள எதுக்கு ஏத்துறீங்க?
இப்போ டோல் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்குதுன்னா அதுக்கு பக்கத்துல நார்மல் ரோடுன்னு இருக்கணும். அதுல போக வேண்டியவங்க காசு கொடுத்து உங்க ரோட்ல போவாங்க. ஆல்டர்னேட் ரோடு எத்தனத்துல போட்டிருக்கீங்க? இப்போ கோயிலுக்குள்ள போனா சாமி பார்க்கறதுக்கு சாதா தரிசனம், ஸ்பெஷல் தரிசனம் ரெண்டு இருக்குது. ஆனா டோல் ரோட்ல அந்த மாதிரி ஏன் பிரிச்சு கொடுக்க மாட்டீங்க? ரூல்ஸ் இருக்குது இல்ல? அப்படியே மீறி ஒரு ரோடு ஆல்டர்னேட்டிவா இருந்தாலும் குண்டும் குடியும் கண்ணுக்கு வெளிச்சம் இருக்குது, ஓட்ட முடியலையாங்க வண்டியா?
இவங்க என்ன ரூல்ஸ் படியா பண்றாங்க? 60 கிலோமீட்டருக்கு ஒரு தான் டோல்கேட்டை வைக்கணும். நம்ம சென்னையில வந்து பார்த்தோன்னா 40 கிலோமீட்டருக்கு ஒரு டோல்கேட்லாம் இருக்குது தெரியுமா?
ஈசிஆர்ல போயினே இருப்போம். என்னங்க இது ஈசிஆருங்க, அது ஓஎம்ஆர். எங்க அந்த சைடு வந்தோம், அது கிருகம்பாக்கம், எங்களுக்கு இருக்குன்னு ஆகுதுப்பா அப்படின்ற அளவுக்கு எல்லா சைடையும் டோல் இத்தாக் தூம் இத்தாக் தூம் வாங்குறீங்க. 60 கிலோமீட்டர்லாம் மெயின்டைன் பண்றீங்களா?
இப்ப இதுல நார்மலா நம்மளே பாதிப்படுறோம், வண்டி கிண்டிலாம் எடுத்துன்னு போகும்போது, மகாபலிபுரம்லாம் போகும்போது. ஆனா அதையும் மீறி நிறைய லாரி டிரைவர்ஸ் பாதிக்கிறாங்க.
எனக்கு பிரச்சனை இல்லையே. My father is not lorry driver அப்படின்னீங்கன்னா லாரியில் தான் நம்ம வீட்டுக்கு தேவையான தக்காளி வருது, அப்பதான் நம்ம தக்காளி சட்னி பண்ண முடியும், ரேட் ஏத்திடுவாங்க. லாரியில் தான் நம்ம வீட்டு கட்டுறதுக்கான மண்ணு வருது, இந்த மாதிரி டோல் ரேட் ஏறினா அந்த விலையும் ஏத்திடுவாங்க. இப்படி ஏத்தினே போனா நமக்கு தான் லாஸ்ட்ல.
இது வந்து வச்சு நம்மளை தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறது. தவை சமூகில் அடிப்பாங்களே,
கரெக்ட் தான் மச்சான். இப்போ டோல் ரேட்டு 24 ரூபாய் அப்படின்னா பூத்துல என்ன பண்றாரு, 50 ரூபா கொடுக்கும்போது 5 ரூபா சில்லறை இருக்கா அப்படின்னு தான் கேக்குறாரு. 4 ரூபா சில்லறை இருக்கான்னு கேளு. ஏன்னா அந்த 1 ரூபா சில்லறை நீ கொடுக்கவும் போறது இல்ல. பின்னாடி இருக்க வண்டி ஹார்ன் அடிக்கும் பாம்பாம்னு நான் டக்குன்னு கிளம்பி போயிடுவோம்.
ஒரு நாளைக்கு 60,000 வண்டி போகுது. ஒரு ரூபா ஒரு ரூபாய் அடிச்சா
அப்ப இது வெறும் டோல் இல்ல, ஓ.
இது ஓ.